ஹலோ வியூவர்ஸ், எங்கள் வீட்டு பக்கத்தில் கோழி வளர்க்குறாங்க. அந்த கோழிக்கு போடுற தீனியெல்லாம் வந்து இந்த மயில் வந்து டெய்லி சாப்பிடும். அவங்களும் அதை ஒன்றும் விரட்ட மாட்டாங்க. இங்கே பாருங்கள், மயில் கோழிக்கு போட்ட தீனியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். ரெண்டு மயில் இருக்குது பாருங்கள். அது போதும், என்னை பார்த்துட்டு அது போதும், அப்படியே ஓடி போகிற பார்க்குது. திரும்பி நான் ஒன்றும் பண்ணல, கையில் செல்ஃபோன் மட்டும் படத்தை பிடிச்சிட்டு இருக்கிறேன் பாருங்கள்.
கோழி கோசமே வாசம்.
பாரு, இன்னொன்று வந்துச்சு, மூணு மயிலாச்சு. அந்த கோழிக்கு போட்ட தீனியை இப்படி தான் சாப்பிட்டு சாப்பிட்டு போகுதுங்க. அவங்க விரட்டி விரட்டி விட்றாங்க. பாரு, இங்கே ஒரு மயில் வர வருது தீனி சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? அவங்க கோழி வளர்க்குறாங்க. எங்கள் வீட்டு முதலாளி தாங்க அவங்க கோழி வளர்க்குறாங்க. இங்கே பக்கத்தில் இருக்க மயிலெல்லாம் வந்து தினமும் காலையில் தீனியெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிடும். பாருங்கள் பாருங்கள், எவ்வளோ பொறுமையாக சாப்பிடுது பாருங்கள் மயில். இந்த கோழிங்க எல்லாம் வேறு இடத்துல தீனிக்காக மேய போயிருக்கு. அதுக்கு போட்ட தீனியை இந்த மயிலெல்லாம் வந்து சாப்பிடுது. இந்த வீட்டில் இருக்கிற ஆளுங்க எல்லாம் உள்ளே போய் உக்காந்துட்டு இருக்கிறாங்க. வெளியே யாரும் வரல. வந்திருந்தால் இந்த மயிலெல்லாம் விரட்டிருப்பாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து கோழிங்க எல்லாம் வரும், பார்த்துக்கோங்க.
கோழியில் காக்கா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க.
கோழிங்க வந்தால் மயில் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். சாப்பிடுது சாப்பிடுது சாப்பிடுது. அது என்ன, அது அரிசி இருக்குமோ? அரிசி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ம் ம் சாப்பிடுது. தூக்கம் வருது பாருங்கள். இப்போ வருது கோழியெல்லாம். அந்த சைடு இருக்க கோழியெல்லாம் ஒன்று ஒன்றா வருது. ஆ வந்துச்சு பாருங்க கோழி. இப்போ பாரு, மயிலை விட்டுட்டு ஓடுது பாருங்க எல்லாம். பாருங்கள், பாரு, இன்னொரு கோழி வந்துச்சு பாருங்கள், ஓடுது. எல்லாம் பறக்குது பாருங்கள் மயிலெல்லாம் பாருங்கள், அப்படியே பறந்து ஓடும் பாருங்கள். இப்போ வந்து இந்த கோழிங்க சாப்பிடுது பாருங்கள், எல்லாம் கொத்தி.